சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பாரத தேசத்தைத்தான் ஜம்புத்தீவு என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படியெனில் சின்ன மருது வெளியிட்ட ஜம்புத்தீவு பிரகடனம் என்பது பாரத தேசம் முழுமைக்குமானதா தாயே? மருது சகோதரர்கள் ஏன் இதனை ஜம்புத்தீவு பிரகடனம் என்று குறிப்பிட்டார்கள்? இது எல்லோருக்கும் இருந்த ஐயம்தான். அதை சிறுவன் சிவாவும் கேட்டபோது என் பாரம்பரிய கலாச்சார செழுமை என் முன் நிழலாடியது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் எத்தனை கோடி மக்கள் என் பிள்ளைகளாய் இணைந்திருந்தார்கள். எது என் பிள்ளை செல்வங்களை பிணைத்திருந்தது? தேசங்கள் பலவாய் பிரிந்திருந்தாலும் இமயம் என்றும் மேரு என்றும் தெற்கு என்றும் வடக்கு என்றும் என்ன விதமாய் சொல்லிக் கொண்டாலும் நாவலந்தீவு எனும் ஒற்றைச் சொல், ஜம்பூ தீபம் எனும் அந்த ஒற்றைச் சொல் அன்றோ அனைவரின் அடிநாதமாய் திகழ்ந்தது. கர்மபூமி என்றும் தர்மபூமி என்றும் என் நிலப்பகுதியை நற்பண்புகளின் அடிப்படையில் குறிப்பிட்டார்களே, அந்த கர்மத்தில் கட்டுண்டுதானே இத்தனை வீரர்களும் வாளேந்தி நின்றார்கள். அந்நியனால் அழிவு ஏற்படும் போது அந்த தர்மத்தை காப்பாற்றத்தானே அவர்கள் தங்கள் வாழ்வையே அர்ப்பணித்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூன் பதினாறாம் நாள் திருச்சிராப்பள்ளி கோட்டையில் ஒட்டப்பட்டிருந்த அந்த பிரகடனத்தை பார்த்த ஆங்கிலேயர்கள் அதிர்ச்சியில் உறைந்துதான் போனார்கள். அவ்வளவு எளிதில் எதிர்ப்புகள் ஏதுமின்றி இந்த நாட்டை கொள்ளையடிக்க இவர்கள் நம்மை விடமாட்டார்கள் போலிருக்கிறதே என்று மலைத்துத்தான் போனார்கள். சின்ன மருதுவின் பெயரில் ஒட்டப்பட்டிருந்த அந்த ஜம்புத்தீவு பிரகடனம் என் ஆன்மாவை ஆங்கிலேயனுக்கு உணர்த்தியது. அது இந்த நாட்டை காப்பதற்கான உன்னத லட்சியங்களை இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு காட்டி அறைகூவல் விடுத்தது. இதை யார் பார்த்தாலும் கவனத்துடன் படிக்கவும். ஜம்புத்தீவிலும் ஜம்பு தீபகற்பத்திலுள்ள சகல ஜாதியாருக்கும் நாடுகளுக்கும் பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், முசல்மான்களுக்கும் இந்த அறிவிப்பு தரப்படுகிறது.
என்ற அனைத்து தரப்பையும் இந்த பிரகடனம் ஒருங்கிணைக்க முயன்றது. மேன்மை தங்கிய நவாப் முட்டாள்தனமாக ஐரோப்பியர்களுக்கு நம்மிடையே இடம் கொடுத்து விதவை போலாகிவிட்டார். அவர் கொண்டிருந்த நம்பிக்கைக்கு மாறாக இந்த நாட்டை ஏமாற்றி தமதாக்கிக் கொண்டதுடன் மக்களை நாய்களாக கருதி அதிகாரம் செலுத்தி வருகின்றார்கள் ஆங்கிலேயர் என்று நாட்டின் இழிநிலையை மக்களுக்கு உணர்த்த முயன்றது. மக்களிடையே ஒற்றுமை இல்லை, நட்புணர்வு இல்லை. ஐரோப்பியரின் போலி வேடத்தை அறியாமல் முன்யோசனையின்றி உங்கள் அரசை அவர்கள் காலடியில் வைத்தீர்கள். இந்த இழிபிறவிகளால் ஆளப்படும் நாடுகளின் மக்கள் ஏழைகள் ஆனார்கள். அவர்களின் உணவு நீராகாரம்தான் என்று ஆகிவிட்டது. அவர்கள் இவ்வாறு இன்னலுறுவது வெளிப்படையாக தெரிந்தாலும் அதன் காரணங்கள் இவைதான் என்ற அறிவு இல்லாதவர்களாக உள்ளார்கள் என்று மக்களின் ஏழ்மையை அவர்களுக்கு புரிய வைக்க முயன்றது. கஞ்சி குடிப்பதற்கிலார், அதன் காரணம் இவை என்ற அறிவுமிலார் என்றானே என் மைந்தன் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. அவன் அப்படி மனம் நொந்து பாடியதற்கு நூறாண்டுகளுக்கும் முன்பே அதே வார்த்தைகளைச் சொல்லி இந்த பிரகடனத்திலே மக்களின் அறியாமையை சாடியிருந்தான் சின்ன மருது. மானம் கெட்டு மதியிழந்து மாற்றான் அடிமையாய்க் காலம் தள்ளி இப்படி ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதைக் காட்டிலும் சாவது எவ்வளவோ மேல். அப்படிச் சாவை தழுவுகிறவன் புகழ் சூரிய சந்திரர் உள்ளளவும் வாழும் என்ற அந்த பிரகடனத்தில் ஆளும் வர்க்கத்தினருக்கும் வீர உணர்வூட்டினானே சின்ன மருது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.